தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வசனங்கள் ஒன்று முதல் எட்டு முடிய. அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளில் மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் ஜூலை பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை பண்றாரு. என்ன விஷயம்? ஓய்வு நாளை பற்றின அவங்களுடைய கண்ணோட்டத்தை வந்து மாத்துறாரு. ஓகேங்களா? ஏன்னா அந்த காலத்துல ஓய்வு நாள்ல என்ன பண்ணக்கூடாது, அது வந்து ஆண்டவருக்கு அர்ப்ப அர்ப்பணிக்கப்பட்ட நாள், அதை நாம ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு சில நல்ல விஷயங்களை கூட பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க எப்படி இருந்தாங்க, அதாவது யாருக்கும் உதவக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை கூடாது, ரொம்ப ஏதோ ஸ்ட்ரிக்டாக அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி மக்களை வந்து அதை வந்து அந்த ஓய்வு நாளுங்கிற வார்த்தையை வச்சு அடிமைப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஏசப்பா என்ன சொல்கிறாரு? ஓய்வு நாளும் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, எனக்கு கட்டுப்பட்டது. ஸோ நான் சொன்னா ஓய்வு நாளுக்கு கூட கட்டுப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதன் மூலமாக ஏசப்பா என்ன சொல்கிறாரு? தானும் கடவுள் தான் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு எடுத்து காட்டுறாரு. ஓகேங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, நாம் எவ்வளோ கஷ்டமாக இருந்து அவ்வளோ சட்டங்கள் இருந்தாலும் ஏசப்பா கூட இருக்கும்போது, ஏசப்பாவா கூட இருக்கிறனால நம்மளால் எல்லா வகையான கட்டுகளிலிருந்தும் நமக்கு விடுதலை உண்டு. ஓகேங்களா? அந்த காலத்தில் அவ்வளோ கட்டுக்கள் இருந்தும் சீடர்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணார் இல்லையா? அந்த மாதிரி நமக்கும் ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவே போல இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.